திரு பாலச்சந்திரன், உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். முதற்கட்டமா அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய தேசிய விருதுகள், அதன் மீது எழுந்திருக்கக்கூடிய கண்டனங்கள், ஆதங்கங்கள், இதையெல்லாம் எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம், எப்படி பார்க்கணும்?
நீங்க சரியா சொன்னீங்க. அரசியல் இதில் புகுந்து விளையாடுகிறதா அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு கேள்வி. ஏன்னா அந்த கேரளா மலையாள படத்துக்கு கொடுத்த அந்த விருது வந்து இயக்குனருக்கு சிறந்த இயக்குனர் கொடுக்குறாங்களே, ஒரு இயக்குனரை எப்படி சிறந்த இயக்குனராக கருதுவீர்கள்? அவர் நல்ல ஷூட்டிங் விஸ்டா, நல்ல ஆங்கிள் விஸ்டாங்கிறதுல மட்டும் இல்லை, எப்படிப்பட்ட கருத்துக்களை அவர் கொடுக்கிறார் அப்படிங்கிறதுலையும் அது வந்து இருக்கு. ஆனா இங்க கொடுக்கப்பட்ட கருத்து வந்து ரொம்ப கான்ட்ரவர்ஷியல். அதனால இதுக்கு வந்து சிறந்த இயக்குனர்னு விருது கொடுத்தது அது கான்ட்ரவர்ஷியல்ங்கிறது மட்டும் இல்ல, மட்டும் இல்ல, அது ஒன்றிய அரசை ஆளுகின்ற கட்சிக்கு சாதகமாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு பரவலான ஒரு உணர்வு இருக்கிறது. அப்படி பார்க்கும்போது அந்த விருது தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டும் அப்படிங்கிறது உண்மை. அதை தவிர இந்த ரீஜனல் பயசஸ் வந்து ரொம்பவே இருக்கு. இவங்களுக்கு வந்து பெங்கால புறக்கணிக்க முடியல. ஏன்னா முதல்ல இருந்தே சத்யஜித் ராய் மாதிரியான ஒரு மிகப்பெரிய இயக்குனர் அங்க வந்ததுனால, உலக அளவில் புகழ்பெற்ற ஒரு இயக்குனர் வந்ததுனால பெங்கால வந்து அவங்களால வந்து புறக்கணிக்க முடியல. மற்றபடி ரீஜனல் பயஸ்ங்கிறது அவங்ககிட்ட ரொம்ப அதிகமாவே இருக்கு. ஏன்னா சிவாஜி கணேசனுக்கு ஒரு தேசிய விருது கொடுக்கவே இல்லை. சிவாஜி கணேசன் வந்து சில படங்களை ரொம்ப மிகைப்படுத்தி நடித்திருக்கிறாருங்கிறது உண்மைதான். ஆனால் மிகைப்படுத்தாமல் மிக அற்புதமாக நடித்த அநேக படங்கள் இருக்கு. தில்லானா மோகனாம்பாள், தெய்வ மகன், எத்தனையோ சொல்லலாம். ரெண்டு சொல்லியிருக்கேன் நான், இன்னும் ஒரு முப்பது சொல்லலாம். அவருக்கு வந்து தேவர் மகன்ல நடிச்சதுக்கு வந்து சிறந்த துணை நடிகர் அவார்டு வந்து அவங்க சஜஸ்ட் பண்ணாங்க. அவர் அதை ஏற்க மறுத்து விட்டார். அது ஏற்றிருந்தால் அது அவருக்கு கேவலம். அப்படிப்பட்ட ரீஜனல் பயசும் வந்து ரொம்ப அதிகமா உண்டு. இதையும் தவிர ஒரு படத்துல வந்து ஸ்ரீதேவி வந்து மெமரி லாஸ் ஆயிருவாங்க. மெமரி லாஸ் ஆகி அதுக்கப்புறம்
மூன்றாம் பிறை.
என்னங்க
தொடர்ந்து பேசலாம் திரு பாலச்சந்திரன்.
கமலஹாசன் கமலஹாசன் வந்து அந்த பெண்ணை வந்து ரொம்ப பத்திரமா பாதுகாத்து அனுப்புவாரு. அந்த படத்துல நடிச்சதுக்கு எல்லோருமே ஸ்ரீதேவிக்கு அவார்டு கிடைக்கும்னு எதிர்பார்த்தாங்க. ஏன்னா அவங்களுடைய நடிப்பு அவ்வளவு அற்புதமா இருந்தது. அதுல கமலஹாசனுக்கு கிடைச்சது. கமலஹாசன் நல்லா நடிச்சிருந்தார். ஆனா அந்த படத்துல ஸ்ரீதேவியோட நடிப்பு வந்து மிக கடினமான ஒரு பாத்திரத்தை ஏற்று மிக அற்புதமாக நடித்திருந்தார் அப்படிங்கிறது உண்மை. இது மாதிரி பலவிதமான பயசஸ் இருக்குங்கிறது உண்மைதான். அந்த பயசுக்கு நடுவுல தான் இந்த விருதுகள்லாம் சில சமயம் நல்ல விருதுகள், நல்லவர்களுக்கு விருதுகள் போய் சேர்ந்திருக்கின்றன. திறமையானவர்களுக்கு சத்யஜித் ராய் வந்து விருது வாங்கியிருக்காரு, ஷியாம் பெனகல் விருது வாங்கியிருக்காரு. இவங்கெல்லாம் வந்து எந்த அரசியல் கருத்தையும் சொல்லல. சத்யஜித் ராய் பத்தி அடிக்கடி சொல்லுவாங்க, இவர் இந்தியாவுடைய வெளிநா வறுமை வெளிநாட்டு படம் போட்டு காமிக்கிறார். அவர் சொன்னார், இந்தியாவில் உள்ளதை காண்பிக்கிறேன், இந்த வறுமை வந்து நீங்கள் வந்து மறக்கடிக்கப்பட வேண்டும், மறைக்கப்பட வேண்டும் என்று எண்ணுகிறீர்களா? இது உங்கள் உள்ளத்தில் சூடை ஏற்படுத்தினால் நான் மகிழ்வேன். அதான் உண்மை. அந்த இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து நம்ம பத்திய ஒரு வெறுப்பு வரும். இப்படியா நாட்டுல வந்து நம்ம மக்களை வாழ வைக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு வெறுப்பை நம்மேலேயே தூண்டிவிட்டால் அது கலைஞருக்கு கிடைக்கின்ற மாபெரும் வெற்றி. அந்த மாதிரியான படைப்புகளுக்கு வந்து அந்த காலத்துல வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து இவங்க வந்து நம்ம நாட்டுடைய வறுமையை காமிக்கிறாங்கன்னு சொல்லி அவரை புறந்தள்ளி விடவில்லை. பல படங்கள் அது மாதிரி வந்து நல்ல படங்களுக்கு வந்து இது கிடைச்சிருக்கு. ஆனா இப்ப அரசியல் காரணங்களுக்காக தம்முடைய அரசியல் கொள்கையை வந்து சரியாக சொல்கிறார்கள், அதாவது சரி தவறானவற்றை சரியாக சொல்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு வந்து விருது கொடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா அது வந்து கலை உலகிற்கு மிகப்பெரிய இழப்பு, கலையை ரசிப்பவர்களுக்கு மிகப்பெரிய இழப்பு.
ம் ம் இல்ல, அந்த அந்த விருது தேர்வு குழுல இருந்து கூட சில விளக்க குரல்கள் வருது. அதாவது நாங்க சரியான அளவீட்டின் அடிப்படையிலே நாங்க கொடுக்கிறோம், ஒரு சில படங்களை சொல்லி ஏன் அந்த படங்களுக்கெல்லாம் கொடுக்கலன்னு வரக்கூடிய விமர்சனங்களை அவங்க பார்வையில இருந்து அதை அணுகுறாங்க. சோ ஒரு சிறந்த ஒளிப்பதிவோ ஒரு சிறந்த இயக்கமோ அங்க இருக்கக்கூடிய தேர்வு குழுக்கு தென்படுது அப்படின்னா அதை கொடுப்பதை ஏன் ஒரு சந்தேக கண்ணோட நாம பார்க்க வேண்டும்? அதற்கான தேவை அவசியம் இருக்குதா?
நீங்க அதை அது வந்து தேர்வுக்குழுவில் உள்ளவங்க எல்லாருக்கும் வந்து இந்த ரீஜனல் லாங்குவேஜ் வந்து தெரியாது.
ம் ம் ம்
அவர்களுக்கு விளக்கப்படுகின்றது, எந்த அளவுக்கு சரியாக விளக்கப்படுகின்றதுங்கிறது கூட நமக்கு வந்து தெரியும்.
ம்
இதெல்லாம் பத்தி இதுக்கு முன்னாடி விவாதங்கள் வந்திருக்கு.
ம்
சரியானபடி விளங்காமலே வந்து சில விருதுகள் வந்து கிடைக்க வேண்டிய சில பேருக்கு கிடைக்காம போயிருது அப்படிங்கிற இதெல்லாம் வந்து இப்போ ரிக்ஷாக்காரன்ல வந்து எம்ஜிஆருக்கு விருது கிடைச்ச போது பல பேர் அதை வந்து ரொம்ப கேவலமா பேச, ஷோவெல்லாம் வந்து முண்டாசு கட்டிட்டு கேவலமா பேசினார்.
ம் ம் ம்
ஆனா அதுக்கு வந்து காரணம் சரியா சொன்னாங்க. அவர் அந்த இதுல வந்து அந்த பாத்திரத்தினுடைய தன்மையை உணர்ந்து இயல்பான நடிப்பு நடிச்சிருந்தாருங்கிறது ஒண்ணு. அந்த ரிக்ஷால உட்காந்துக்கிட்டு அவர் போட்ட சண்டை இந்தியாவில யாராலையும் போட முடியல. It's a fact. அதை வந்து ரிக்ஷாவாலான்னு சொல்லி எடுத்த போது ரந்தீர் கபீர் சொல்லிட்டு, ஐயா ஆள விடுங்க, இதெல்லாம் நம்மளால முடியாது அப்படின்னு. சில சில அசாதாரணமான திறமைகளை காட்டினாரு அப்படிங்கிறது ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி அந்நியார் சொன்னாங்க.
ம் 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 ம்
அப்படி இருந்தும் அதுக்கு விமர்சனம் வந்தது. ஏன்னா அது வரைக்கும் தமிழ்நாட்டுல யாருக்குமே சிவாஜி கணேசனுக்கு கிடைக்கல, மிஸ்டர் பாரத் இவருக்கு கிடைச்சிருச்சே அப்படின்னு சொல்லி விவாதங்கள் வந்தது. இது மாதிரி பற்பல விவாதங்கள் வந்திருக்கு.
ம்
பல விவாதங்கள் அந்த காலத்திலேயும் கான்ட்ரவர்சி வந்திருக்கு, அதான் நான் சொல்ல வர்றேன்.
ம் ம் ம்
ஆனால் இவங்க சொல்றாங்க பாருங்க, நாங்க இதெல்லாம் ஆமா, நீங்க தேர்தல் ஆணையத்தை நீங்க கேட்டீங்கன்னா அவங்க கூட தான் சொல்லுவாங்க, நாங்க இந்த காரணங்களால செஞ்சோம், இதெல்லாம் சரியா இருக்குன்னு அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லுவாங்க.
ம்
நமக்கு அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ ஏற்றுக்கொள்ள முடிகிறதா இருக்கா? நிச்சயமாக இல்லை. அது மாதிரி தான் இவங்களுடைய பாயிண்ட்ஸ் ஆஃப் வியூ வந்து முற்ற முழுக்க ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை.
ம்
அதுதான் உண்மை.
சரிங்க, எனக்கு தடுக்கப்பட்டங்கிற ஒரு விஷயத்திலே வரேன். சிவாஜி கணேசனுக்கு தேசிய விருது சிறந்த நடிகர் கொடுக்கணும்னா நிச்சயம் கொடுக்கணும், மாற்று கருத்து இல்லை. அவரே ஒரு காங்கிரஸ்காரர் தான். காங்கிரஸ் தான் பல ஆண்டு காலம் மத்தியில ஆட்சியில இருந்தது. அப்போ ஒரு காங்கிரஸ்காரருக்கு, அதிதீவிர காங்கிரஸ்காரருக்கு காங்கிரஸ் அரசாங்கமே விருது கொடுக்கலன்னா அது ஒருவேளை நியாயமா இருந்திருக்குமோ அப்படிங்கிற கேள்வி தவிர்க்க முடியாததா, இல்ல அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது ரீஜனல் பயஸ், அது ரீஜனல் பயஸ், அங்க பொலிட்டிக்கல் பயஸ் இல்ல.
ஆ ஆ
சிவாஜியை கொடுக்காம இருந்தது ரீஜனல் பயஸ்.
ம் இல்ல, காங்கிரஸ்காரரா இருந்தா கூட காங்கிரஸ்காரரா ம்
தெற்கத்திக்காரங்களுக்கு அவங்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்காம பல ஆண்டுகள் இருந்தது. ஆமா, காங்கிரஸ்காரங்களா இருந்தா கூட அங்க உள்ள கமிட்டியில் உள்ளவங்களுடைய மெஜாரிட்டி வந்து அவங்க வந்து வட இந்திய ஆதிக்க மனப்பான்மை அதிகமா உள்ளவங்களா இருந்தாங்க. இது ரொம்ப கசப்பான உண்மை, ஆனால் இதுதான் உண்மை.
ம் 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 ம்
நீங்க வந்து காங்கிரஸ் காரரா இருந்தும் காங்கிரஸ் கவர்மெண்ட்ல சிவாஜியை கொடுக்காதனால அந்த சிவாஜியை கொடுக்காது அப்ப சரியானதாக இருக்குமோ அப்படின்னு நம்ம பேசவே முடியாது.
ம் ம் இல்ல, சிவாஜி கொடுக்கறது சரியானதா இருக்குமோ இல்ல காங்கிரஸ் அரசு சரியா நடந்திருக்குமோ இல்ல சார்பில்லாம அந்த கமிட்டியோ இல்ல அந்த காலகட்டத்துல நடந்திருக்குமோங்கிற வகையில நான் கேட்க வந்தேன்.
ஏன்னா சிவாஜி வந்து மிக அற்புதமான ஒரு நடிகர். உண்மை என்னன்னா காங்கிரஸ் அரசு இதுல எல்லாம் அதிகமா தலையிடல அந்த காலத்துல, அதுதான் உண்மை.
ம் ம்
அதனாலதான் காங்கிரஸ்காரரா இருந்து இவருக்கு தகுதி இருந்தும் காங்கிரஸ்காரரா இருந்தும் இவருக்கு கிடைக்கல.
ம் ம்
இன்னைக்கு இவங்க தலையிடுறாங்க.
நண்பர் வந்து திரு குமார் வந்து என்ன சொல்றாரு, சமுதாயத்தில் நடந்த ஒன்னத்தானே காமிச்சாங்க, அதை காமிக்கிறதுக்கு உரிமை இல்லையாங்க மாதிரி கேட்கிறாரு.
ம் ம் ம்
நடந்ததை பத்தி ரொம்ப மிகைப்படுத்தி காமிச்சாங்க. நான் ஒரு சின்ன உதாரணம் கேட்கிறேன்.
ம்
இந்த வக்ஃப் ப்ராப்பர்ட்டின்னு முஸ்லிம் இஸ்லாம் மதத்துக்கு சொந்தமான ப்ராப்பர்ட்டி இருக்குல்ல, அதை முஸ்லிம்கள் ஆக்கிரமிச்சிருக்காங்க, இந்துக்கள் ஆக்கிரமிச்சிருக்காங்க. நான் வந்து ஆவணத்தின் அடிப்படையில் சொல்றேன். இப்ப இந்துக்கள் மட்டும்தான் இந்த வக்ஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்கிரமிச்சாங்கன்னு ஒரு படம் எடுத்து அது நியாயமா இருக்குமா? அது இந்து முஸ்லீம் விரோதத்தை கலப்பாதா? யாரோ சில பேர் தப்பு பண்ணிருக்காங்கன்னா அந்த தப்பு சரி செய்யணும்னு சொல்றது போல நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
ம்
ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் பதினெட்டு பேர் வந்து போனாங்கன்னு சொல்லி உள்துறை அமைச்சர் சொல்லும்போது முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் இது மாதிரி போனாங்கன்னு சொல்லி மிகைப்படுத்தி எழுதுறது வந்து மக்கள் மனசுல வந்து குழப்பத்தை ஏற்படுத்தும். இது நிச்சயமாக தவறான செயல்.
ம் ரைட்.
காங்கிரஸ் ஆட்சி காலத்துல தவறுகள் நடந்தன, ஆனால் பிஜேபி ஆட்சி காலத்தில் குற்றங்கள் இழைக்கப்படுகின்றன.
ம்
இந்த ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் உண்டு.
ம்
அதாவது மிக திறமையானவர்களை புறக்கணித்து திறமையானவர்களுக்கு நேஷனல் அவார்டு கொடுத்த தப்பெல்லாம் காங்கிரஸ் பீரியட்ல நடந்தது.
ம்
ஆனா இப்படி மக்கள் மனதில் நச்சு விதையை விதைக்கின்ற கருத்துக்களை கொடுக்கின்ற ஒரு படத்திற்கு வந்து மிகச்சிறந்த இயக்குனர் என்று இப்படிப்பட்ட குற்றங்கள் காங்கிரஸ் ஆட்சியில் நிகழ்ந்ததில்லை. அவர்கள் ஆட்சியில் தவறுகள் நடந்தது. இந்த ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம்.
ம் ம் சரி, இதுல மாற்றம் கொண்டு வர்றதற்கு என்ன செய்யணும்? இல்லை இனிமேல் நிலைமை இப்படித்தான் இருக்குமா? என்ன மாதிரியான விஷயங்கள் இதுல தீர்வா முன்வைக்கப்படணும்னு நினைக்கிறீங்க நிறைவா?
நம்மை ஆள்பவர்களிடம் நேர்மை இருந்தால் கீழே வரைக்கும் அந்த நேர்மை நிலைக்கும்.
ம் ம்
ஆள்பவர்களே வேறு விதமான கருத்துக்களை சொன்னால், பிளவுபடுத்தும் கருத்துக்களை சொன்னால் கீழே உள்ளவர்கள் அதிலிருந்து கற்றுக்கொள்வார்கள்.
ம்.
எனவே நம்மை ஆள்பவர்கள் மனநிலை இந்தியா என்பது ஒரு நாடு என்ற உன்னதமான நோக்கத்தோடு இருந்தால் தான் இத்தகைய குற்றங்கள் நிகழாமல் இருக்கும்.